வணக்கம். ஆயிஷா செய்திக்கு நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தேர்வு வாரியமானது வருகின்ற மூன்று ஆண்டுகளுக்கு தமிழ்நாடு SET எக்ஸாம் நடத்துவதற்கான அதிகாரப்பூர்வமான அரசாணை வெளியீடு. அரசாணை எண் இரநூத்தி எழுபத்தி எட்டு, நாள் பதினேழு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அரசாணையில் பார்த்தீங்கன்னா ugc அனுமதி பெற வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான குறிப்பு இருக்குது. அதன் பிறகு நெறிமுறை குழு அமைக்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பும் இடம்பெற்றிருக்கு. எடுத்த உடனே ஆசிரியர் தேர்வாரியம் நோடல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டாலும் ஆசிரியர் தேர்வாரியம் தான் இந்த செயல்களை செயல்படுத்தணும் அப்படின்றது அந்த அரசாணையில் தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் தான் இந்த செய்தியும் பதிவு பண்ணோம். நாலாயிரம் பேராசிரியர்களை விரைவில் கோவி செழியன் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாலாயிரம் பேராசிரியர்கள் நியமனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிஎன் SET நிலை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி போன மாதத்துலேருந்து எழுப்பியிருக்கோம். எல்லா யூடியூப் சேனலும் எழுப்புனாங்க. நாமளும் இன்றைக்கி காலையில் கே கேட்டிருந்தோம். அதற்கு ஒரு பதிலாகவே இந்த பதில் க இந்த அரசாணை கிடைச்சிருக்கு. ஸோ டிஎன் SET நிலை அப்படின்னா இப்போ டிஎன் SET ஆசிரியர் தேர்வாரியக்கிட்டம் இருக்குது. இப்போ இந்த ஆசிரியர் தேர்வாரியக்கிட்ட போயிட்டால் மட்டும் என்ன நடக்க போகுது? ஆசிரியர் தேர்வாரியம் ஏற்கனவே டெட் எக்ஸாமுக்கான நோடல் ஏஜென்சி. அந்த டெட் எக்ஸாமே வருஷத்துக்கு ரெண்டு நடத்தணும். வருஷத்துக்கு ரெண்டு நடத்துகிறத விட்டுட்டு வருஷத்துக்கு ஒன்று தான் நடத்துவாங்க. அதையும் அடுத்த வருஷம்தான் நடத்துவாங்க. அந்த வருஷத்துலேயே ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் ரெண்டு தேர்வு நடத்தாமல் அந்த ஒரு வருஷத்துக்கான ஏதோ ஒரு தேர்வை இன்னொரு வருஷத்தில் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதில் எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கே கொடுத்துருக்காங்கன்னு அதிகாரிகளுக்கு தான் தெரியும். எல்லாம் நன்மைக்கு. ஸோ ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க? Nomination of the Teacher Recruitment Board as a nodal agency conducting state eligible test ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஒரு கல்வியாண்டு, அதுக்கப்புறம் இருபத்தாறு இருபத்தேழு கல்வியாண்டு. அப்போ ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இந்த மூன்று வருடங்களுக்கு இவங்க தான் நோடல் ஏஜென்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த நோடல் ஏஜென்சி என்ன சார் பண்ணும் அப்படின்னா, இந்த நோடல் ஏஜென்சி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே வரும்னா, இது அட்டனமஸ் பாடி கிடையாது. இந்த இப்போ பாயிண்ட் நம்பர் டூவில் பார்த்தீங்கன்னா தெரியும். Behalf of the Government of Tamil Nadu as per the guidelines formulated by the University Grant Commission, New Delhi and orders accordingly. So Tamil Nadu government சார்பாக யூஜிசியோட கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணிக்கணும். அவங்களோட ஆணை என்னவோ அதை செயல். அப்போ ugc கைட்லைன்ஸ் அப்படின்னா ugc என்ன பண்ணும்? வருஷத்துக்கு ரெண்டு நெட் எக்ஸாம் நடத்துவாங்க. அப்போ அதே மாதிரி இவங்களும் வருஷத்துக்கு ரெண்டு SET எக்ஸாம் நடத்தணும். அப்படி சொல்ல போனால் இந்த ஆர்டரே வந்து இப்போது இந்த பதினேழாம் தேதி தான் வந்திருக்கு.
பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா அப்போ மூணு வருஷம் எடுத்துகிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு எடுத்துகிட்டு வராங்கன்னா, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டு SET எக்ஸாம் நடத்தி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு SET எக்ஸாம் நடத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டு செக்ஸ் SET எக்ஸாம் நடத்தணும். மொத்தம் ஆறு SET எக்ஸாம் நடத்தணும். ஏன்னா யூஜிசியோட கைட்லைன்ஸ் ஏற்கனவே நெட் எக்ஸாம் வருஷத்துக்கு ரெண்டு நடத்துகிறாங்க. அதுபோல் தமிழ்நாடுலேயும் SET எக்ஸாம் வருஷத்துக்கு ரெண்டு நடத்த வேண்டிய கட்டாயத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தள்ளப்பட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு கூடுதலான பணி சுமை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே டெட் எக்ஸாமை நடத்தக்கூடிய ஒரு கூடுதல் பணி சுமை, வருஷத்துக்கு ரெண்டு நடத்தாமல் ஒன்று தான் நடத்துகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு. அதன் பிறகு இப்போ இதையும் சேர்த்துருக்காங்க. இது சேர்க்கறதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒன்று குறிப்பிட்டு சொல்லணும். அண்ணா யூனிவர்சிட்டியால் அறிவிக்கப்பட்ட உதவி நூலகர், அந்த அசிஸ்டன்ட் லெக்சர்ஸ் இதெல்லாம் தேர்வு, அந்த தேர்வெல்லாம் இருக்கும் பொழுது அதுவும் வந்து ஆசிரியர் தேர்வால் தான் நடத்தும். அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டிக்கான சில பணியாளர் தேர்வுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் தான் நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பணிகளை இங்கே ஒப்படைச்சிருக்காங்க. அதனுடைய பணிகள் அதிகாரப்பூர்வமாக அண்ணா யூனிவர்சிட்டியில் வெளியிட்டாலும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கான பணியாளர்களை வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கணுன்ற அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வார் வெப்சைட்டில் இல்லை. இப்போ இதுவும் வந்து ஜிஓ தான் வெளியே வந்திருக்கு. இதன் பிறகு தான் வெப்சைட்டில் அப்லோட் பண்ண போகிறாங்க. எப்படி சொல்கிறது, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில் கூட வரலாம். வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க, நாங்கள் தான் நோடல் ஏஜென்சி தேர்வு நடத்த போகிறோம் அப்படின்ட்டு. எவ்வளோ துரிதமாக நடத்துகிறாங்கன்றது நாமளும் பார்க்க தானே போகிறோம். நல்லது நடந்தால் சந்தோஷம், சீக்கிரமாக நடக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினாக அவங்க சொல்கிறது என்னென்னா, மூணு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காரு Mister K Gopal, Additional Chief Secretary and of Government. சரி, The member of Secretary, Tamil Nadu State Council of Higher Education request to supervise the working of Teacher Recruitment Board conducting the state level test. So T T R B SET exam நடத்தும் பொழுது இவங்க ஹையர் எஜுகேஷனோட செக்ரட்டரி உறுப்பினர் வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நாலாவது ரொம்ப முக்கியமானது, the secretary of the Teacher Recruitment Board request to obtain the clearance from the U G C Grant Commission and New Delhi strictly before the conducting above state eligible test. இது வந்து ஸ்ட்ரிக்ட்லி பிஃபோர் கண்டக்டிங் அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் SET எக்ஸாமுக்கான நோ ஒரு அறிவிப்பை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த நாளில் தேர்வு ஏற்கனவே அப்ளை எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ தேர்வு நாளில் டிக்ளேர் பண்ணது மட்டும்தான் இருக்குது. ஏன்னா மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டி அது எக்ஸாம் ஃபார்மெல்லாம் ரிசீவ் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போது இந்த வருஷத்துக்கான தேர்வு நாள் அறிவிக்கணும். அப்போது எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த strictly before conducting above Examination. So U G C கிட்ட கிளியரன்ஸ் வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், அனுமதி வாங்கணுன்றாங்க. இறுதி என்ன சொல்கிறாங்கன்னா, the secretary of Teacher Recruitment Board also request to send the proposal of approval of government immediately to constitute the steering and moderation committee as per the provisions the laid down the University Grant Commission. So U G C சொல்கிற மாதிரி நெறிமுறைகளை வகுப்பதற்கான ஒரு குழுவையும் அமைத்து அந்த குழுவை நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கி ஆகணும் அப்படின்றதும் சொல்லிட்டாங்க. இன்னொன்று, இந்த லெட்டரை யாருக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா டேரெக்டாக யூஜிசி கிட்டேயும் அனுப்பிச்சிட்டாங்க. The secretary U G C United Grant Commission, நாங்கள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தை தான் நோடல் ஏஜென்சியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோம். யார்? அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி கே கோபால் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்களுக்கு எல்லாம் லெட்டர் அனுப்பிச்சிட்டாரு. டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு. யூனி எல்லா யூனிவர்சிட்டிக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. The registrar of the all the university, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டருக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் SET எக்ஸாம் வந்து டிஆர்பி தான் நடத்தும். அப்புறம் Vice Chancellor of the State Higher Education, முக்கியமாக டெக்னிக்கல் எஜுகேஷன், அப்புறம் கவர்னருக்கும் போயிருக்கு, ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் போயிருக்கு, and higher education department also the private secretary, additional secretary எல்லாருக்கும் போயிடுது. மெயினாக என்னென்னா, யூஜிசிக்கும் தெரியப்படுத்திட்டாங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் தான் இதை நடத்த போகுது, தமிழ்நாடோட டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் நோடல் ஏஜென்சியாக நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ தாங்க தகவல். இது தமிழாக்கம். நீங்களும் கூகுள் டிரான்ஸ்லேட் போய் பார்த்தீங்கன்னா இது நான் சொன்னது இருக்கும். இருக்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் SET SET எக்ஸாம் அறிவிப்பு எப்போ வரும் சார் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, இது ரெண்டுமே நடந்து முடிஞ்சால் தான் நடக்கும். இந்த வீடியோ பார்த்தோன்னே சார் SET எக்ஸாம் டேட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, இந்த பாயிண்ட் நம்பர் ஃபோர், யூஜிசி கிட்ட டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு கிளியரன்ஸ் வாங்கணும். ஏன்னா இந்த லெட்டரே பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் கொடுத்துருக்காங்க. நாம் இந்த வீடியோ கொடுக்குறது டிசம்பர் இருபத்தொன்று, உங்களுக்கே தெரியும், நாலு நாள் தான் ஆயிருக்கு. இப்போ இந்த நாலு நாளில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட செக்ரட்டரி யூஜிசி கிட்ட அனுமதி வாங்கணும். கிளியரன்ஸ் வாங்கிட்டு அதன் பிறகு ஒரு ப்ரொபோசல் கமிட்டி ஒன்று ரெடி பண்ணணும், அது மாட்ரேஷன் கமிட்டி ஒன்று ரெடி பண்ணணும், நெறிமுறை கமிட்டி, நெறிமுறை குழு. இந்த குழு அமைக்கணும். அந்த குழு அமைத்த பிறகு தான் என்ன வரும், எக்ஸாம் டேட்டு வெளியே வரும். ஸோ இதுவும் அதை தொடர்ந்து நடக்கும். நாலாயிரம் பேர் ஆசிரியர்கள் விரைவில் அப்படின்றது. ஸோ நமக்கு இந்த வீடியோ வழியாக என்ன தெரியுதுன்னா, டிஎன் SET எக்ஸாமோட நிலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் செயல்பாட்டில் உள்ளது. யூஜிசி அனுமதி வாங்கிய பிறகு நெறிமுறை குழு அமைத்த பிறகு தான் SET எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பிப்ரவரியில் தான் தெரிய வரும். ஸோ படிக்க ஆரம்பிச்சிடலாம். SET எக்ஸாம் படிக்காமல் விட்டுட்டவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி அசிஸ்டண்ட் ப்ரொஃபஸர் லெக்சர்ஸ் இதுக்கு படிக்காமல் விட்டவங்களும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. மீண்டும் இது போன்ற செய்திகளோடு சந்திக்கிறது ஆயிஷன் அச்சம் தவிர.